வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல Vijay tv serial நடிகைக்கு இன்னைக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பான காற்றுக்கென்ன வெளி, தங்க மகள், பனிவிழும் மலர்வனம், சின்ன மருமகள் போன்ற சீரியல்களை நடித்தது மூலயமா பிரபலமான சீரியல் நடிகை தான் renuka அவங்க. renuka அவங்க இப்போது கரண்ட்டாக தங்க மகள், சின்ன மருமகள் ரெண்டு சீரியலுமே நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு தான் இன்றைக்கி திருமண நிச்சயதார்த்தம் பாலகணேஷ் அவங்களோட நடந்து முடிஞ்சிருக்கு. பாலகணேஷ் அவங்களுமே பிரபல விஜே தான். இவங்க யூடியூப்பில் சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வளர்ந்துட்டு வர்றாங்க. renuka, விஜே பாலகணேஷ் இருவருமே பெற்றோரோட சம்மதத்தோட காதலிச்சு திருமணம் செஞ்சுருக்காங்க. இந்த ஜோடிக்கு பலருமே இப்போது வாழ்த்துக்களுமே சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை renuka Balaganesh இருவருக்குமே சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.